ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ragi chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கோதுமை மாவு வந்து ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கேப்ப மாவு சேர்த்துக்கிட்டேன். நமக்கு எந்த கப்பில் தேவையான அளவோ அந்த கப்பில் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். மாவை இப்போ பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே செஞ்சு எடுத்துக்கலாம். மாவை இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் கெட்டியாகவும் பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். ராகி சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாக பிசைஞ்சால் தான் ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா ஒரு 2 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சிடலாம். அப்போ தான் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. இனிமேல் நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி கல்லில் மாவை இந்த மாதிரி முதல்ல விரித்து விட்டுக்கலாம். அடியில் வந்து கொஞ்சம் லேசாக எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துட்டு அதை திரும்பியும் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வரும். மறுபடியும் சப்பாத்தியை நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நல்லா தோசைக்கல் சூடான உடனே சப்பாத்தியை அதில் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சப்பாத்தியை நல்லா குக் பண்ணி எடுக்கலாம். ராகி சேர்த்துருக்கிறதுனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்தால் தான் அது நல்லா வந்து வெந்து வரும். இப்போ சப்பாத்தியை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ragi chappathi நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம அடிக்கடி வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.